ரெஃப்ரி ப்ரோ, ரெண்டு டீம் உள்ள வந்துருச்சு, நீங்க கொஞ்சம் உள்ள வருவீங்களா? இதற்கு அடுத்தபடியாக டிகேபி பிரதர்ஸ் மோசக்குடி இரு அணியினரும் இடம் போல இடத்துக்கு போங்க. மோசக்குடி லேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸ்கிராச் ஸ்கிராச் தான்.
வாதிரிப்பட்டி டீம் வாங்கய்யா, வெயிட் போடாங்க.
நீ வந்து என்ன பேச?
வாதிரிப்பட்டி டீம் வாங்க.
வாதிரிப்பட்டி தியாக ஜெயன் தம்பிகள்
அதான் வாதிரிப்பட்டி தியாகஜெயன் தம்பி வந்தாச்சுங்க.
அவர் வாதிரிப்பட்டி போயிருங்க, உங்க டீமை கூட்டிகிட்டு போங்கப்பா, லேட் பண்ணாம போங்க ப்ரோ.
ஆ
சிவசக்தி ஆவுடையார்கோயில் அப்படியே
பா எங்கப்பா மோசக்குடி டீம் எங்கப்பா? ஒரு ஆளை கூட காணோம்.
மணி ப்ரோ
போன் பண்ணியா? என்ன சொன்னாங்க? எங்க இருக்காங்களா?
ஏற மாட்டேங்குது brightness.
Bro live name bro
Tamil Nadu sports.
இப்போ தான் பண்ணிருக்கீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ
அந்த பட்டெலாம் நல்லது, அப்படியே நல்லதா இருக்குது. என்ன பண்ணுறது?
ப்ரோ டாஸ்பின் யார் ப்ரோ?
ப்ரோ சிவசக்தி ஆவுடையார் கோவில்பட்டி.
மணி ப்ரோ அங்கிட்டு நல்ல அந்த நல்ல ஃபுல்லாமே பிளாக் தானே.
சுபாஷ் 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 எங்க இருந்தாலும் இங்க வாடா டேய், டைமர் கிட்ட வாடா, டைமர் ரெடி பண்ணணும். சுபாஷ் டைமர் கிட்ட வாடா ப்ரோ, ரெண்டு டீம் கொஞ்சம் உள்ள வாங்களேன். சுபாஷ் ஆன் பண்ணு.
ஹலோ, வெளியிலிருந்து வந்திருக்கும் கபாடி வீரர்கள் வந்து உணவை பெற்று செல்லுமாறு விழாக்குழு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்களுக்கு உணவு தயாராக உள்ளது. உடனடியாக வந்து தாங்கள் உணவை பெற்றுக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வேற ஏன் ப்ரோ இதில் விட்டீங்க?
மகேந்திரா, ஏ மகேந்து, ஏ மகேந்து, ஏ அந்த வண்டியை கொஞ்சம் எடுத்தே நல்லா இருக்கும். வண்டியை உள்ள நிப்பாட்டி வச்சிருக்க.
இல்லை ப்ரோ, எனக்கு தண்ணி கொடுங்க ப்ரோ. அதை கொண்டு போயிட்டாங்க.
ஏ கமிட்டி பசங்க எங்கடா இருக்கீங்க? இந்த சைடு தமிழ், பிரவீனு, இளங்கோ, இங்க வாடா. எங்கடா இங்க? உனக்கு தெரியாதா? தண்ணி முட்டோட போடா, அந்த குடத்தை எடுத்துட்டு போயிட்டு.
இந்தா ப்ரோ, தண்ணி போட்டுருக்கேன். இல்லை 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 இல்லை, நம்மளுக்கு 4K எப்பயுமே ஏறிட்டோம். ப்ரோ அந்த மூளை பிளாக் வீடியோவாக இருக்குது பாருங்க. இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதானே? புரியல. பிளர் அடிக்குதா? அது இல்லை, அது இல்லை, ஃபஸ்ட்டு இந்த டைப்பில் இருக்குது.
ஆ
சிவசக்தி third raid.
அதில் ஃபுல்லாக பிரைட்னஸ் வச்சுட்டேன், ஏற மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
Avudaiyar Kovilpatti third raid.
Balaji இந்த பேலட்டை மாத்திக்க. டிகேபிக்கும்
டிகேபி தியாகஜெயின் தம்பிகள் வாதிரிப்பட்டி அடுத்த ஆட்டமானது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1.
ப்ரோ அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு பிரைட்னஸ் தான் நல்லா இருக்குது, பிளாக்காக தான் வீடியோ தெரியுதுன்னு சொல்லிடுங்க. இறங்கிங்க.
சிவசக்தி 1 வெற்றி புள்ளிகளும் ஆவுடையார் கோவில்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. பேர் கீழே பாராடே, அந்த மூலை ஒரு ஆள் இந்த மூலையில ஒரு ஆள் என்னங்கடா. அரே இந்த மூலையில் நின்றாடே.
ஹலோ, வெயிட் போடாத டீமெல்லாம் சாப்பாடு வாங்கி வச்சுக்கிட்டு வெயிட் போட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு இதுக்காண்டி எதுவும் யாரும் சாப்பாடு ஒதுக்க வேணாம்.
அந்த மூலையில ஒரு ஆள் இந்த மூலையில நின்னுங்கடா. இந்த மூலையில என்ன நீ இந்த மூலையில நின்றா.
ஆட்டோவில் தான் ப்ரோ இருக்கு. மேனுவலில் இருந்துச்சு, ஆட்டோவில் போட்டேன்.
ஆ
வெயிட் போடாத டீமெல்லாம் சாப்பாடை வாங்கி வச்சுக்கோங்க. வெயிட் போட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க.
மேலே இல்லை, ஆட்டோவில் தான் இருக்குது.
இதுக்காண்டி யாரும் சாப்பாடை ஒதுக்க வேணாம்.
மேனுவல் போட்டா? ஆ சரி. ஆ ஏற்றிட்டேன் ஏற்றிட்டேன். ஆ சட்ரு அமுக்கணுமா? ஆ ஆ சரிண்ணே. ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
வாடாங்க
ஆ ஓகேண்ணே.
நேம் யார் என்ன பண்றது?
ஆ அது பாதி மாட்டி பாதி மாட்டாமல் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். டைட்டாக தான் இருக்குது, கழட்டவும் முடியல மாட்டவும் முடியல. ஆ அப்படி தான் வச்சு டைட்டாக வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
யார் என்ட்ரி வாங்குறது? நீதான் என்ட்ரி வாங்குறியா?
ஆ சரிண்ணே.
ஏய் அங்க ஒரு கப்பு கொடுங்கடா. கப்பு ஏய் என்னடா கப்பை கொடுங்கடா இங்க. ஏய் வெயிட் வச்சுக்க இப்போ.
ஆ வெயிட்னஸ் வச்சுக்கிறா?
வெயிட் வச்சுக்க. உனக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சுக்க. லைட்டாக வை.
இப்போ
யா
எனக்கு இந்த ஸ்டாண்டு
சிவசக்தி 1 வெற்றி புள்ளிகளும் ஆவுடையார் கோவில்பட்டி 4 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன. 4-1. Third raid. சிவசக்தி 4 வெற்றி புள்ளிகள், ஆவுடையார் கோவில்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். இரு அணியும் சம வெற்றி புள்ளி. இதற்கு அடுத்தபடியான ஆட்டமானது தியாக ஜெயந்தி தம்பிகள் ஆதிரிப்பட்டி. இரு அணியும் தயார் நிலையில் இருக்கும்.
ஸ்கோர் சொல்லுவோம்.
சிவசக்தி 5, ஆவுடையார் கோவில்பட்டி 4. தேவா தேவா ரெஃப்ரிக்கு சாப்பாடு எடுத்து வச்சீங்களா? தேவா
சொல்றா.
ரெஃப்ரிக்கு சாப்பாடு எடுத்து வைங்கடா. ஆவுடையார் கோவில்பட்டி 4, சிவசக்தி 5. Favour of சிவசக்தி.
அதுதான் சரி பண்ணியிருக்கேன் ப்ரோ, அதுதான் சரி பண்ணியிருக்கேன்.
சிவசக்தி 5, ஆவுடையார் கோவில்பட்டி 4. ஃபர்ஸ்ட் ஆஃப் சைடு சிவசக்தி 5, ஆவுடையார் கோவில்பட்டி 4.
ஓகே பாருங்க. ஓகே, இது ஏதோ வேற ஒரு சிக்கல் இருக்கு, வேற ஒரு சிக்கல் இருக்கு. கேமரா ஆட்டோமேட்டிக்கலாக திரும்புது.
அடுத்து தியாக ஜெயந்தி தம்பிகள் பாதிரிக்குடி ரெடியா இருக்கீங்களா?
எது லேப்டாப்பில் சொல்லியிருக்கோமே.
ஆவுடையார் கோவில்பட்டி 7, சிவசக்தி 5.
ஏய் ஓரம் உட்காராங்க.
சிவசக்தி 6, ஆவுடையார் கோவில்பட்டி 7. Favour of Avudaiyar Kovilpatti. Sivasakthi 6, Avudaiyar Kovilpatti 7.
Bro கோச்சுக்காம இந்த கேண்டில் கழட்டி விடு. மணி ப்ரோ, மணி ப்ரோ,
டூ டீம் கேப்டன் ஆடக்கூடிய கடைசி 5 நிமிடம். சிவசக்தி 6, ஆவுடையார் கோவில்பட்டி 7.
எங்கேயா பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ற?
சிவசக்தி 6, ஆவுடையார் கோவில்பட்டி 7.
இந்த கேண்டில் மட்டும் கழட்டி விடுங்க. இந்த கேண்டில் வச்சு டைட் பண்ண முடியல, லூஸ் பண்ண முடியல எதையுமே.
ஏய் இந்திரா வாயை மூட்டு உட்காரணும், வெளில போங்கடா.
இப்படி இருக்கு. துணி வச்சுருந்தா கழட்டி பாரு. இந்த இப்போ கழட்டி பாரு.
சிவசக்தி 6, ஆவுடையார் கோவில்பட்டி 7.
கழட்டிட்டியா? டைட் எதுவும் பண்ணியா? அதோட அதை வச்சு
6 7.
டைட்டே பண்ணல, இதை கழட்டி விட்டோன்ட்டு தான் ரொம்ப நேரமாக மல்லு கட்டுறேன். இதில் போய் லாக் ஆயிருக்கு.
உட்கார்றா. ஏய் கீழே ஏன்டா
இந்த மேட்சை முடிஞ்சதுக்கப்புறம் கழட்டிக்கிறேன்.
Third raid.
ஒழுங்கா போட்டு எங்கேயோ போட்டு
Third raid.
போட்டு எந்த
Both team captains, last 4 minutes of play.
ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
ஏய் அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
தம்பியா பின்னாடி ஏன்டா அவ்வளவு கூட்டம் நிக்கிறிய? ஏய் டீம் முன்னாடி அவ்வளவு கூட்டம் நிக்கிறிய? Third raid.
என்னாச்சு? எழுதிக்க, சசின்னு பேரை மட்டும் எழுதிக்க. லாஸ்ட்ல வந்து நான் நேம் வந்து சொல்றேன். எப்போ வருவாங்க? 11 மணிக்கெல்லாம். மணி இப்பயே
கடைசி 1 point Avudaiyar Kovilpatti.
Avudaiyar Kovilpatti 9, Sivasakthi 6.
Right out, 1 point. Both team captains, last 3 minutes of play. கடைசி 3 நிமிடம்.
Two team captain ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
ஹலோ.
ஆவுடையார் கோவில்பட்டி 14, சிவசக்தி 6.
விட்டோம்னா கேமரா அப்படியே யூடியூப்ல அங்கே போகுது.
இல்லை இல்லை, ஆடுது ஆடு டேபிள் ஆடுது.
கேமரா இவ்வளோ டைட்டாக வச்சுருந்து விட்டோம்னா சரளம் திரும்புது. இந்த டைட்டாக அங்கே திருப்பி இருக்கோம்ல, விட்டோம்னா சரளம் தப்பு போகுது.
ஆவுடையார் கோவில்பட்டி 14, சிவசக்தி 8.
ஆவுடையார் கோவில்பட்டி 16, சிவசக்தி 8. சிவசக்தி 8, ஆவுடையார் கோவில்பட்டி 17.
Captain, your 2 time is over.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் தியாகு ஜெயந்தி தம்பிகள் பாதிரிப்பட்டி இரு அணியினரும் உள்ள வந்துருங்கப்பா. அது முடிஞ்ச உடனே
Right up, 1 point. Coaching captain, last 1 minute of play. கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
Right up, 1 point.
ஆவுடையார் கோவில்பட்டி 18, சிவசக்தி 9. ஆவுடையார் கோவில்பட்டி.
Right up, 2 point. Match over.
இப்போட்டியில் ஆவுடையார் கோவில்பட்டி வெற்றி பெற்றன. எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த சிவசக்தி அணியினருக்கு நன்றி. சிவசக்தி கேப்டன் விழாமடை.